سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله عز وجل في كلامه القديم الفرقان الحميد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. الحمد لله. அல்லாஹ்வினுடைய மகத்தான ஃபதுல் ரஹ்மத் அருள் கிருபையினால் சஃபர் மாதத்தினுடைய இந்த ஜும்மாவுடைய நன்னாளிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டி இருக்கின்றான். அந்த ஒரு ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரன் தய்யிபா. அன்பான சகோதரர்களே, ஹதரத் அவர்கள் அழகான முறையில் நமக்கு தெளிவுபடுத்தியதைப் போல இந்த உலக வாழ்க்கையினுடைய அனுபவங்களின் அடிப்படையில் நம்முடைய கணிப்புகள், அந்த அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் இவையெல்லாம் எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவுபடுத்தி தருகின்றார். அந்த அடிப்படையில் மனிதர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற தீர்மானங்களை செய்பவர்களாக இருக்கின்றோம். உதாரணத்திற்கு சொன்னால், இந்த சஃபர் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருப்பது போல இந்த சஃபர் மாதத்திற்கு சஃபருல் முலஃபர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் சூட்டினார்கள். இது வெற்றி தரக்கூடிய ஒரு மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அதனை விளக்கி காண்பித்தார்கள். ஆனால் நம்முடைய அனுபவங்களின் அடிப்படையில நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்ற சில நெறிமுறைகளின் அடிப்படையில நம்முடைய வழக்கம் எப்படி இருக்கின்றது என்றால், சஃபர் மாதம் சுபகாரியங்களுக்கு உரிய ஒன்று அல்ல, மாறாக இந்த காலகட்டங்களிலே நாம் நல்ல காரியங்களை இதிலே செய்ய விடக்கூடாது, ரபியுல் அவ்வல் பிறக்கட்டும், இல்லாவிட்டால் வேறு மாதங்களிலே நாம் அமைத்துக் கொள்ளலாம், இப்படியெல்லாம் நாம் கணிப்புகள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்று அது போன்ற பழக்க வழக்கங்கள் மிகவும் குறைந்து போய்விட்டது. காரணம், இப்போ அதைவிட மக்கள் முன்னேற்றமாகி தமிழ் மாசத்தையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வைகாசி பிறக்கட்டும், அதே போல வந்து நமக்கு என்ன என்ன அந்த முகூர்த்தங்கள் இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல. அப்போ பழைய மார்க்கத்தினுடைய நடைமுறையில் இல்லாத, ஆனால் மார்க்கம் போன்றிருந்த அந்த நடைமுறையை கூட நாம் என்ன செய்து விட்டோம், நாம் பின்பற்றுவதை விட்டுவிட்டோம். ஆனால் முற்றிலுமாகவே ஒரு மாற்று கலாச்சாரத்திற்கு நாம் ஆட்பட்டவர்களாக மாறி போயிருக்கின்றோம். அதுக்கு பல காரணங்கள் நம்ம சொல்லிக்கிறலாம். முகூர்த்த அந்த நாளில் தான் மக்களுக்கு வந்து விடுமுறைகள் கிடைக்குது, அல்லது கல்யாண மண்டபம் கிடைக்குது, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அன்பிற்குரியவர்களே, மார்க்கம் என்பது அது வெறுமனே சடங்கு சம்பிரதாயங்கள் என்ற அடிப்படையில தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு போன்ற இபாதத்துகளை மட்டுமே சார்ந்தது அல்ல. ஒரு சிரமம் என்று வருகின்ற பொழுது, ஒரு சுப நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகள் என்று வருகின்ற பொழுது, நாம் எப்படிப்பட்ட கொள்கைகளின் அடிப்படையில், ஈமானியத்தின் அடிப்படையில், இறை நம்பிக்கை சார்ந்து நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதைத்தான் அல்லாஹ் நம்மிடத்திலே பார்க்கின்றான். அப்பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதில் மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது என்பதை கவனித்து அவன் தன்னுடைய பிரகடனங்களையே அவன் செய்திருக்கின்றான். குர்ஆனிலே ஒரு வசனம் வருகின்றது, இன்னம நசீஉ ஜியாதத்துன் ஃபில் குஃப்ரி. இன்னம நசீஉ தள்ளி போடக்கூடிய வழக்கம். ஒரு காரியம் என்று ஒன்று வந்துவிட்டால் உடனடியாக அதை நாம் செய்ய வேண்டும். இன்னைக்கு வந்து கிழமை சரியில்லை, நாம மறுநாள் தள்ளி போட்டுக்கிறலாம். இப்படி தள்ளி போடக்கூடிய அந்த வழக்கம் இருக்கின்றதே, ஜியாதத்துன் ஃபில் குஃபுர், இறைவனை மறுக்கக்கூடியவற்றிலே தான் அதிகமாக அது இருந்து கொண்டிருக்கின்றது. இறைவனே அதற்கு காலத்திற்கு சம்பந்தமே இல்லை, நம்மளுடைய தீர்மானங்கள் தான், இன்னைக்கு காரியம் ஆரம்பிச்சா தான்ப்பா நல்லா இருக்கும் என்பதாக நம்முடைய கணிப்புகள் அந்த இடத்திலே வந்து விடுகின்றது. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை எந்த அளவிற்கு நமக்கு மிக முக்கியத்துவப்படுத்தி காண்பிக்கின்றான் என்றால், லா தசுப்பு தஹர் அனத்தஹர் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. காலத்தை நீங்கள் நல்ல காலம் கெட்ட காலம் என்று பிரித்து பார்த்து இது சரியில்லாத காலம் என்பதாக நீங்கள் என்ன செய்யாதீர்கள், திட்டாதீர்கள். ஏனென்றால் நானே காலமாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். காலம் என்பது அது என்னை தவிர்த்து விட்டு வேறொன்றும் கிடையாது. எதிலே என்ன காரியங்களை நடத்த வேண்டும் என்று நான் விரும்புகின்றேனோ அந்த காரியங்களை நான் நடத்துபவனாக இருக்கின்றேன். அப்படி அந்த காரியங்கள் அது கூடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்னைக்கு அது முத்தி போய் எந்த அளவுக்கு ஆகிப்போச்சுன்னு சொன்னா, பிரசவத்துக்கு டைம் குறிக்கிறான். வலி வந்தா பிரசவமாகி குழந்தை வெளியே வந்துடும். ஆனா இந்த நேரத்துல பிறந்தா தான் அந்த பிள்ளைக்கு எதிர்காலம் நல்லா நல்லா இருக்கும் என்பதாக சொல்லி கணிக்கக்கூடிய நிலை. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் மேல போய் என்ன ஆகி போச்சு, கணவன் மனைவி கூடுறதுக்கே நேரம் குறிக்கிறான். கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னாடி கணவன் மனைவி இந்த நேரத்தில் கூடுனா அவங்களுக்கு இப்படிப்பட்ட குழந்தை உண்டாகும், அந்த குழந்தையின் மூலமாக நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு அமையும். இது இப்படி உச்சகட்டமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. ஜோதிடம் என்பது ஒரு அறிவியலோடு கலந்து அறிவியலுக்கு போட்டியாக இன்று ஒரு பெரும் கலையாக, ஒரு பெரும் துறையாக அது வளர்ந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். முன்பெல்லாம் முஸ்லிம்களிடத்தில் அது போன்ற பழக்கங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கலாம். இன்னைக்கு சாதாரணமாக என் பிள்ளைக்கு வந்து இதை பார்த்து ஏதாவது காரியம் எப்போ நடக்கும்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க எதை கொடுக்குறாங்க? ஜோதிடம் கணிக்கப்பட்ட அவர்களுடைய ஜாதகம் கணிக்கப்பட்ட அந்த புக்கை கொடுக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். முஸ்லிம்களே கொடுக்கின்றார்கள். என் மகனுக்கு நேர காலம் சரியா இருக்கான்னு பாருங்க, என் பிள்ளைக்கு எப்ப கல்யாணம் கூடி வரும்னு பாருங்க. அன்பிற்குரியவர்களே, இது மாற்று கலாச்சாரம் என்பதற்கும் அப்பால் நாம் எந்த நிலையிலிருந்து நாம் இந்த அளவிற்கு விலகி இருக்கின்றோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் தீர்மானிக்கப்படுகின்றது என்ற அந்த ஒரு மகத்தான ஒரு அம்சம் இருக்கின்றதே, அதில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகுந்த கவனத்தை அவன் ஏற்படுத்துகின்றான். நாம் எவ்வளவு தொழுகின்றோம், எவ்வளவு இபாதத்துகளில் ஈடுபடுகின்றோம் என்பதற்கும் அப்பால், நம்ம தொழுகையாளி தாங்க, ஆனா அவர் கரெக்டா வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டுவார். அதுக்காக நம்ம எப்பவுமே மாற்றமாக யாரும் வீடு கட்டி கொண்டு இருப்பது கிடையாது. எந்த மூலையில என்ன வைக்கணுமோ அது கொத்தனாரே பார்த்து வச்சிடுறாரு. ஆனா இது போன்ற நிலைகளிலே நம்முடைய நிலைப்பாட்டை எப்படி கொண்டிருக்க வேண்டும்? அறிவியலின் அடிப்படையில் இப்படித்தான் ஒரு வீடு, இப்படித்தான் ஒரு திருமணம், இப்படித்தான் ஒரு பிறப்பு என்பதெல்லாம் அது சரியாக இருக்கும் என்பதாக நிரூபிக்கப்படும் என்றால் அப்பொழுது அதனை நாம் பின்பற்றுவதிலே தவறேதும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் நாடியது நடந்தே தீரும். எல்லா வாஸ்துலாம் பார்த்து குடிப்பவங்க வீட்டில் எந்த துர்க்கு சம்பவங்களுமே நடப்பதே இல்லையா? அல்லது மிகச் சரியான முறையில முகூர்த்தத்திலே தீர்மானிக்கப்பட்ட தீர்மானங்கள், அந்த திருமணங்கள் அது எதுவும் முறிவில முடிவது கிடையாதா? ரொம்ப நல்ல நேரத்துல தான் நம்ம செஞ்சோம், இப்படி ஆகி போச்சு என்பதாக நினைக்கக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் ஆயிரம் ஆயிரம் கேட்கின்றோம், ஆயிரம் ஆயிரம் சம்பவங்களை கேட்கின்றோம். இதுல அடிப்படையான ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்றால், அல்லாஹ்வை மஅபூதாக நாம் எப்படி ஏற்றிருக்கின்றோமோ, வணக்கத்திற்குரியவன் என்று ஏற்றிருக்கின்றோமோ, அந்த வணக்கத்திற்குரியவனின் கரத்தில் தான் நம்முடைய வாழ்வின் கட்டுப்பாடு இருந்து கொண்டிருக்கின்றது. மக்சூத் அவன்தான், மக்சூத் அவன்தான், மத்லூபும் அவன்தான். அவனை நோக்கித்தான் நாம் முன்னிற்பவர்களாக இருக்க வேண்டும். அவனிடத்தில் தான் தேட்டங்கள் அனைத்தையும் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவன்தான் அனைத்தையும் தீர்மானிப்பவனாக இருக்கின்றான். கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ யாராவது ஒருத்தர் சொல்றாரு, இந்த பக்கம் போகாதீங்க, இந்த ஆறாவதுல வர்றதே ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு, எந்த தெருவில் சுத்தி எப்படி வந்தாலும் நமக்கு மிக நெருக்கடியான ஒரு நிலை வந்துடுது. இந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொன்னா நம்ம தவிர்த்துக் கொள்வதிலே தவறொன்றும் கிடையாது. இப்படி போய் இப்படி வந்துடலாம் என்பதாக நாம் சரியான முறையில முன்பே ஒரு வழிகாட்டியை வைத்துக் கொண்டு வருகின்றோம். ஆனால் அவரின் மூலமாகவும் அல்லாஹ் தான் வழிகாட்டுகின்றான் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அல்லாஹ் தான் நமக்கு வழிகாட்டுகின்றான் என்ற நம்பிக்கை வேண்டும். ஞானவான்கள் ஒரு உதாரணத்தை இந்த இடத்திலே சொல்வார்கள். ஒருவர் இருந்தார், முரட்டு பக்தர். அல்லாஹ் எதை நாடுகின்றானோ அதுதான் நடக்கும் என்பதாக சொல்வார். அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தார். அப்போ அவர் ரோட்ல போய்கிட்டு இருக்கிறப்போ வேகமாக அவர் அந்த சிந்தனையோடு போய்கொண்டே இருக்கிறார். அப்பொழுது எதிரில் வேகமா ஒருத்தர் பதறி அடிச்சுட்டு ஒடியாடுறார். ஒடியாந்தவர் சொன்னாரு, ஒரு யானை மதம் பிடித்துக் கொண்டு வேகமாக வருது, விலகி போங்க என்பதாக சொன்னார். உடனே இவர் என்ன நினைச்சாரு, யானை அது அல்லாஹ் நாடினாலே தவிர நம்மை தாக்காது, யானைக்கு மதம் பிடிச்சா அல்லாஹ் நாடினாலே தவிர தாக்காதுன்னு அந்த இடத்துல அவர் ஈமானையா நினைச்சுக்கிட்டு இருக்கணும். அல்லாஹ் தான் அவரின் மூலமாக என்ன செய்கின்றான், ஒரு எச்சரிக்கை மணியை அடிக்கின்றான். அப்படி என்றால் உடனடியாக அவர் தன்னை சுதாரித்துக் கொள்ள வேண்டும். வெள்ளம் வருகிறது என்பதாக சொன்னால் ராத்திரிலேயே பள்ளியாசலே மைக்கோடு சொல்லியிருக்கிறாங்க, வெள்ளம் வரப்போகுது, அதுக்குள்ள சிம்டம்லாம் தெரியுது, எல்லாரும் இடத்த காலி பண்ணிட்டு போங்க, அல்லாஹ் நாடுனா பார்ப்போம், அப்படியே அடிச்சுட்டு போனா அடிச்சுட்டு போனா நினைப்பாங்க, அப்படிலாம் ஒன்றும் வராது. அப்ப எச்சரிக்கை மணி என்று ஒன்று ஒலிக்கின்றதென்றால் அது மனிதர்களால் விடுக்கப்படுவது அல்ல, மாறாக அது அல்லாஹ் தான் அவரின் மூலமாக அந்த எச்சரிக்கை மணியை ஒலிக்க விடுகின்றார். இவர் அசால்ட்டா என்ன செஞ்சாரு, வர்றது வரட்டும், அல்லாஹ் அந்த யானையால நம்ம அடிபட்டு இருக்கணும்னு சொன்னா அடிபடத்தான் செய்யும் என்பதாக நினைத்துக் கொண்டு போனார். அவருக்கு அடிபட்டது, யானை தூக்கி போட்டு போயிருச்சு. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டாங்க, என்னப்பா ரொம்ப ஈமானோட இருந்தியே, அல்லாஹ் நாடியதை தவிர வேறொன்றும் கிடைக்காது நடக்காது என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தாயே, இப்படி ஆகி போச்சே என்பதாக கேட்ட பொழுது அந்த மனிதர் சொன்னாராம், எனக்கு அல்லாஹ் மீதான் முழு கவனம் இருந்துச்சு, அந்த மனிதன் வந்து சொன்னதை அதை அவன் சொன்னதா நினைச்சிட்டு அவன் கூட யார் இருந்ததை நான் நினைக்கல, அல்லாஹ் தான் இருந்து அவனை சொல்ல வச்சான்ற அந்த சிந்தனை எனக்கு இல்லாம போச்சு. அல்லாஹ் தான் அவனை எச்சரிக்கையாக இருக்க சொல்கின்றான் என்பதாக அந்த உணர்வு இருந்திருக்கும் என்றால் அவர் தன்னை தற்காத்துக் கொண்டிருப்பார். எனவே அன்பிற்குரியவர்களே, இதுல நாம் அல்லாஹ்வை பற்றிய சிந்தனைகளைத்தான் நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த ஒரு இடத்துல காலரா பரவுதுன்னு வச்சுக்கிறோம், கொரோனா பரவுது, எல்லாருமே அடைச்சு வச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் மூர்க்கமாக அந்த இடத்துல உள்ள போய் நுழைவாரா? இந்த பகுதி தடை செய்யப்பட்ட பகுதி என்பதாக போர்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப பரவிக்கிட்டு இருக்க இடத்துல பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த ஹதீசுகளுக்கு என்னதான் விளக்கம் சொல்கின்றார்கள், அந்த பகுதிக்கு நாம் செல்லக்கூடாது. ஒரு வீட்டுல ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சார். திருமணம் முடிச்சதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு ஒரு தலாக் போன்ற நிகழ்வு ஏற்பட்டுருச்சு. இப்போ அந்த பையனுடைய மாப்பிள்ளை பையனுடைய தம்பிக்கு பாக்குறாங்க, அந்த தங்கச்சி பொண்ணை வேணா கல்யாணம் முடிச்சுக்கலாம். அப்ப சொல்றாங்க, அப்பா முன்னாடியே ஒரு பொண்ணு அங்க வந்து பிரச்சனையா இருக்கு, இப்ப மறுபடியும் இன்னொரு பொண்ணு அதே வீட்டுல போய் முடிக்க போறேங்கிறிய. இது அனுபவத்தின் அடிப்படையில ஒரு மனிதனுடைய மனதிலே அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை.
எது புத்திசாலித்தனம்? தவிர்த்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அவனுக்கு நடந்த மாதிரி இவனுக்கு நடக்கின்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? இந்த பொண்ணை நான் கல்யாணம் முடிப்பேன் என்பதாக வீம்புக்கு முடித்தால் எப்படா அந்த துர்ச்சம்பவம் நடக்குன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். மனிதனுடைய மனம் அப்படிப்பட்டது. ஒரே ஒரு முறை ஒருவனுக்கு பயம் ஏற்பட்டு விட்டால், திடுக்கிட்டு விட்டால், அந்த சந்துக்குள்ள போனாலே, அந்த சந்துக்குள்ள போகும்போது அவனுக்கு பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிருவோம். அப்ப அந்த சந்துக்குள்ள போனாலே அவனுக்கு அந்த பதட்டம் வந்துடும். ஒரு பயம் பதற்றமாக மாறி மனதிற்குள்ளேயே இருந்து கொள்ளும். எப்பொழுது பார்த்தாலும் அது பற்றிய சிந்தனை வரும். மனிதனுடைய இயல்பு. அப்போ அல்லாஹ் எச்சரிக்கை மணியாக விடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை அல்லாஹ் தான் அந்த இடத்திலே நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான் என்ற உணர்வை நாம் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. அதே போன்று அதை விட மிக முக்கியமான ஒன்று என்பதாக எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் தான் நமக்கு ரிசுக்கை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். எப்படி நன்மை எப்படி நமக்கு அல்லாஹின் புறத்திலிருந்து வருகின்றதோ அதுபோல அல்லாஹின் புறத்திலிருந்தான் தீமையும் தீர்மானிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. அனுபவத்தின் அடிப்படையில ஒரு விஷயத்தை நாம் தவிர்த்துக் கொள்ளலாம், அதில் தவறொன்றும் கிடையாது. ஆனால் அதையே தீர்மானமாக வைத்துக் கொண்டு சஃபர் மாதம் என்றால் திருமணமே முடிக்கக்கூடாது, ஒரு மாதத்துக்கு தள்ளி போடு, அதை பயணத்தை பயணம் செய்யக்கூடாது, அதே போன்று அந்த முகூர்த்தம் இல்லாத நாட்களிலே திருமணமே முடிக்கக்கூடாது, இப்படி எல்லா விதமான ஒட்டுமொத்தமான தீர்மானங்களுக்கு வந்து அல்லாஹ்வை மறப்பது என்பது இருக்கின்றது அல்லவா, அதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தவறு என்பதாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய கஷ்டமான சிரமமான அந்த காலங்கள் ஒவ்வொன்றும் நம்மை அதைவிட ஒரு மகத்தான ஒரு நிலைக்கு நம்மை எடுத்துச் செல்வதற்காக வேண்டித்தான். அசா யுபதிலனா ஹைரம் மின்ஹா, அசா ரப்புனா யுபதிலனா ஹைரம் மின்ஹா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். ஒரு இழப்பு ஒன்று ஏற்படுகின்றது என்றால் அந்த அடிப்படையில அதை ஒட்டுமொத்தமான தீர்மானத்திற்கு வந்து அந்த சம்பந்தமான அனைத்தையுமே விட்டு விடுவது என்பது ஒரு முட்டாள்தனமான ஒன்று. அதை விட சிறந்த ஒரு நிலைக்கு நம்மை அல்லாஹ் மாற்றுவதற்கு காத்திருக்கின்றான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வியலை நாம் பார்க்கின்றோம். ஞானவான்கள் மிக அற்புதமான ஒரு தெளிவை இந்த இடத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹ் உருமி ரஹ்மத்துல்லாஹி மிக அற்புதமான ஒரு உண்மையை சொல்வார்கள். அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் எப்படிப்பட்ட தெரியுமா? அதை நோக்கி நீங்க தான் தேடி போய்கிட்டே இருக்கீங்க நீங்க நினைக்கிறீங்க. இந்த காலையில எந்திரிச்சு வேலைக்கு போனா தான் எனக்கு வந்து வாழ்வாதாரம் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், அதை வச்சுதான் நான் வாழ முடியும், அதை வைத்துத்தான் இந்த உலகத்துல நான் என்ன செய்ய முடியும், என்னுடைய பிள்ளை குட்டிகளை காப்பாற்ற, இப்படியே தான் நாம் நினைக்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வினுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? எந்த ரிசுக்கை தேடி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த ரிசுக்கு உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றது. இரண்டுமே மஹ்லூக், படைக்கப்பட்டதுதான். அல்லாஹ் நமக்கான ரிசுக்கை இந்த உலகத்திலே இறக்கி வைத்துத்தான் நம்மை இந்த உலகத்திலே உருவாக்கி கொடுத்திருக்கின்றான். யாருக்காவது திருமணம் தள்ளி போயிருச்சுன்னு சொன்னா நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் சொல்றது வழக்கம். என்ன சொல்லுவாங்க? இனிமேலாப்பா பையன் பிறக்க போறான், இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளையே கிடைக்கிற நேரம் சொன்னா என்ன சொல்லுவாங்க? இனிமேலா ஒருத்தன் பிறக்க போறான், எங்கேயாவது இருப்பான், அதற்குரிய நேரம் வரும் பொழுது அல்லாஹ் அதை வெளிப்படுத்தி காண்பிப்பான். நேரமும் இடமும் வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வின் ஞானத்திலே எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லாஹ்வின் ஞானத்திலே அத்தனையும் தீர்மானிக்கப்பட்டுதான் இருக்கின்றது. நாம் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே எதிர்பார்த்து காத்துக் கொண்டே இருப்பதை தவிர, அவனிடத்திலே கெஞ்சிக் கொண்டே இருப்பதை தவிர நமக்கு வேறு எந்த விதமான தேவையும் இல்லை, எந்த விதமான வழியும் கிடையாது. எந்த நேரத்தில் எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். நம்ம எவ்வளவுதான் குட்டிக்கரணம் போட்டாலும் இப்பதான் நடக்கணும்னு நம்ம முடிவு பண்ணி ஒன்றுக்கு முயற்சித்தாலும் எப்பொழுது நடக்க வேண்டும் அப்பொழுதுதான் நடக்கும். அப்போ ரப்பின் புறத்திலே நாம் மீள்வது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. அப்ப ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஊர்ல இருந்தே அவர்கள் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு நிலை. எங்கேயாவது நீங்க தப்பிச்சு போயிருங்க, அப்பதான் உங்களுக்கு காப்பாற்ற முடியும், அப்பதான் உங்களுடைய உயிரையே காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஏன்னா நீங்க ஒருத்தர் ஓங்கி அடிச்சீங்க, அவர் உடனடியாக இறந்து போயிட்டாரு, அரசாங்கத்துல உங்களுக்கு எதிராக கொலை குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே அரசர்கள் பிடிச்சாங்கன்னா, பிரான் பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வான், கடுமையான மரண தண்டனை விதிச்சிருவான், சிறையில் அடைச்சிருவான், எங்கேயாவது போயிருங்க என்பதாக ஒருத்தர் சொன்னார். அட போப்பா என்பதாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யவில்லை, மனிதர்கள் சொன்னதை அவர்கள் புறக்கணிக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல 2-3 இடங்களிலே அதை பற்றி சொல்லி காண்பிக்கின்றான். எங்கிருந்தோ வந்தார், மின் அக்ஸல் மதீனத்தி யஸா, அந்த வார்த்தை குர்ஆன்ல ஒரு சூரா யாசின்ல கூட வருது. ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒருத்தர் வர்றார், அவர் வந்து சொல்வார். ஒரு தெருவுல முட்டுச்சத்துல போய் நின்றுக்கிட்டு எங்கடா போறோம் தெரியாம இருக்கும்போது எங்கிருந்தோ ஒருத்தர் வருவார், எங்கிருந்தோ வந்தான்னு சொல்ற மாதிரி எங்கிருந்தோ ஒருத்தர் வந்து இப்படி போய் இப்படி போங்க வாய் போய் சேர்ந்தலாம் என்பதாக சொல்வதை போல நம்முடைய வாழ்க்கையினுடைய ஏதாவது ஒரு நெருக்கடியான காலகட்டங்களிலே யாராவது ஒருவர் வழிகாட்டி இருப்பார். யாரென்றே தெரியாது, யாரென்றே தெரியாது. அவரை அல்லாஹ்வாகத்தான் நாம் அந்த இடத்தில் அல்லாஹ் தான் அவரை அனுப்பியிருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அவரை அல்லாஹ் தான், அவரின் மூலமாக அல்லாஹ் தான் நமக்கு வழிகாட்டுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்படி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒருத்தர் வந்து சொல்றாரு, உங்களை சிறை தண்டனை விதிக்க போறாங்க, உங்கள் மீது கொலை குற்றம் உருவாகி போச்சு, எங்கேயாவது தப்பிச்சு போயிரு. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்பொழுது உடனடியாக இது அல்லாஹ்வின் உத்தரவுதான் என்பதை புரிந்து கொண்டு அங்கிருந்து அவர்கள் விலகி சென்றார்கள். மதியன் தேசத்திற்கே வந்து சேர்ந்தார்கள். மதியன் தேசத்திற்கு வந்து சேர்ந்த உடனே அவர்கள் செய்த துஆவை குர்ஆன் பதிவு செய்கின்றது. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர், இறைவா நீ இறக்கி வைத்திருக்கின்ற என்னுடைய ரிசுக்கின் பக்கம் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன். அவங்க என்ன சொல்லல, இப்படி சொல்லல, இனிமேல் நீ இறக்க போற, எனக்கு ஒரு இடம் வேணும், எனக்கு ஒரு மனைவி வேணும், என்னை பார்த்துக்கிறதுக்கு, எனக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு வேணும், இதெல்லாம் இனிமேல் நீ இறக்க போற என்பதாக சொல்லல. அன்சல்த இறக்கி வைத்து விட்டாய், இறக்கி வைத்துத்தான் இருக்கின்றாய். மாதியான அரபில இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், கடந்த காலத்து வினை, கடந்த காலத்தில் அது இறக்கப்பட்டு விட்டது. இறக்கப்பட்டு விட்ட ஒன்றை நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன். ஃபகீர், நான் ஒரு ஏழ்மை நிலையில இருந்து கொண்டு அதன் பக்கம் நான் தேவையுடையவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி துவா செஞ்சாங்க. அந்த துவாவை அல்லாஹ் எந்த அளவிற்கு கபூலியத்தாக ஆக்கினான், உடனடியாக அவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ யாருக்கு ஒரு ரிசுக்கு எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடத்திற்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை கொண்டு வந்து அங்கே அல்லாஹ் வந்து அங்கே கொண்டு வந்து சேர்க்கின்றான். அவர்களுக்கு தேவையான அனைத்தையுமே அவர்களுக்கு அந்த இடத்திலே வழங்கி விடுகின்றான். அன்று காலையில தான் துவா செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து அவங்க ஒரு தோட்டத்தின் பக்கம் சென்று கொண்டிருந்தார்கள். அங்கே இரண்டு பெண்மணிகள் ஒதுங்கி நின்று கொண்டிருந்தார்கள் அவர்களுடைய வீட்டிற்கு தண்ணீர் எடுப்பதற்காக. ஆனா இங்க ஆண்கள் கூட்டம் அந்த நீர்நிலையில பெருகி இருக்கு. அந்த ஆண்கள் எல்லாம் தண்ணீர் எடுத்து சென்றதற்கு பிறகுதான் அந்த பெண்கள் தண்ணீர் பிடிக்க முடியும் என்ற நிலை. அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, என்னம்மா ஏன் ஒதுங்கி நிக்கிறீங்க, ஆம்பளைங்க எல்லாம் வழி விட மாட்டேங்கிறாங்களே. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது, ஆனா பக்கத்திலேயே ஒரு பெரிய கிணறு அடப்பட்டு கிடக்குது, அதுல தண்ணி கிடைச்சா எங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ அது மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பலத்தை பிரயோகித்து அந்த இடத்துல தண்ணீரை எடுத்து கொடுத்தார்கள். அந்த பெண்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள், கண் பார்வை இல்லாமல் இருந்த ஒரு இறை தூதருடைய பெண் மக்கள். அவங்க போய் சொன்னாங்க, இப்படி ஒருத்தர் என்னமா சீக்கிரமா தண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப லேட்டா தானே வருவீங்க என்பதாக கேட்ட பொழுது, இப்படி ஒருத்தர் வந்தார், தண்ணி எடுத்து கொடுத்துட்டார். அப்படியா, அவர் வர சொல்லுங்க, அவருக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கணும், ஒரு ஏதாவது அவருக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும். அப்ப வர சொன்னாங்க. வந்ததற்கு பிறகு இவர்களுடைய நடைமுறைகளை எல்லாம் பார்த்தார்கள். அல்லாஹ் குர்ஆன் மிக அழகான வசனங்களிலே சொல்லுகின்றான். அப்போ உடனடியாக அவர்களுக்கு அல்லாஹ் அவருடைய மனதில் எண்ணத்தை போட்டான், ஒரு வருங்காலத்திலே ஒரு இறை தூதரை போன்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த அளவிற்கு பண்புள்ளவராக இருக்கின்றார். இவருடைய நடைமுறை அத்தனையும் அப்படி இருக்கின்றது. அந்த பெண்களை பின்னால் நடக்க சொல்லிவிட்டு அவர்கள் முன்னால் நடந்து வருகின்றார்கள். பெண்களின் பின்னால் சென்று விடக்கூடாது என்பதற்காக நீங்க பின்னால் இருந்து வழிகாட்டிக்கிட்டே வாங்க, இப்படி போங்க இப்படி போங்க என்பதாக சொல்லி அவர் சிறு பொடிக்கற்களை இப்படி போட்டு போட்டு வழிகாட்டினாங்க. அப்படியெல்லாம் பண்புள்ள நடவடிக்கை அவர்களிடத்தில் இருந்த காரணத்தினால் அது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பெண் கொடுப்பதாக விரும்பினார்கள். அவர்களுடைய வீட்டிலேயே பணியும் வழங்கினார்கள், வேலையும் கொடுத்தார்கள். இங்கேயே தங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். 8 வருட காலங்கள் இங்கே நீங்கள் இருந்து கொள்ளலாம், என்னுடைய மகளை திருமணம் முடித்துக் கொண்டு 8 வருட காலம் இருந்து கொள்ளலாம், 10 வருட காலம் இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். அவர்கள் சொன்ன வார்த்தை, 10 வருட காலம் இருந்தாலும் அத்துவம் அஷ்ரன் ஃபமின் இந்தி, அது உங்களுடைய விருப்பம், 10 வருஷ காலம் இங்க இருக்கிறதா நீங்க இருங்க, உங்களுக்கு நான் இருப்பிடம் வழங்குகிறேன் என்பதாக சொன்னார்கள் என்றால், அன்பிற்குரியவர்களை, இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்ன? ஒரு நெருக்கடியின் சந்தர்ப்பத்திலே அவர்கள் எங்கே கொண்டு வந்து சேர்கின்றார்கள்? அவர்களுடைய ரிசுக்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு அல்லாஹ் கொண்டு வந்து சேர்க்கின்றான். அவங்க வரல, அல்லாஹ் தான் கொண்டு வந்து சேர்க்கின்றான். இது போன்ற ஒரு நிலை அது நன்மையிலும் அமைகின்றது, தீமையான காரியங்களிலும் அமைகின்றது. அப்பொழுது உடனடியாக அல்லாஹின் பக்கம் நாம் ருஜுவாக வேண்டும். ஒருத்தர் ஊர்லயே தான் இருப்பார், ரொம்ப காலம் ஊர்லயே தான் இருப்பார். திடீர்னு சொந்த ஊருக்கு போயிட்டு வரேன்னு போவார். அங்க போனா மவுத்து வந்துடும், அங்க போய் மௌத்தா போயிடுவார். மவுத்து அவரை கூட்டிட்டு போயிடுச்சுன்னு சொல்றது வழக்கம். அப்போ அவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த ஒரு இடமும் நேரமும் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருப்பதை போல கோட்டைக்குள் இருந்து கொண்டு பூட்டிக் கொண்டிருந்தாலும் கூட மரண நேரம் என்று ஒன்று வந்துவிட்டால் அந்த இடம் உங்களை கொண்டு வந்து சேர்த்து விடும். அந்த இடத்திற்கு நீங்கள் போய் சேர்ந்து விடுவீர்கள். எனவே தீர்மானங்கள் அத்தனையும் அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வின் பக்கமே நாம் ருஜுவாக வேண்டும், மீள வேண்டும். இதுல அல்லாஹ் என்ன விரும்புகின்றான்? இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டு விட்டதே, இப்பொழுது நாம் எதன் பக்கம் மீள வேண்டும்? நாம் முன்பே ஒரு தீர்மானங்களை வைத்துக் கொண்டு இதிலெல்லாம் இப்படி செய்துவிடக் கூடாது, போனீங்கன்னா மாட்டிக்கிறீங்க என்பதாக மற்றவர்களை எச்சரித்துக் கொண்டே இருப்பதை விட அல்லாஹ் தான் ஒவ்வொன்றுடன் இருக்கின்றான். காலத்துடன் மட்டுமல்ல, இடத்துடனும் அல்லாஹ் தான் இருந்து கொண்டிருக்கின்றான். அவன் தான் அந்த உரிய நேரத்திலே அவற்றை வெளிப்படுத்தி காண்பிக்கின்றான். அவனுடைய உஜூதை கொண்டுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவன் நம்மோடு இருந்து நம்மையும் வாழச் செய்கின்றான். நம்மை தொடர்புடைய அத்தனையும் அவன் உரிய நேரங்களிலே வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான் என்ற உணர்வு கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதன் மூலமாக நாம் மிகப்பெரிய நிம்மதியை அடைகின்றோம். அதன் மூலமாக அல்லாஹ்வின் பக்கமே நாம் மீண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்களாக மாறிவிடுகின்றோம். இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வே மொத்தமாக மறந்து விடுவோம். அல்லாஹ் சம்பந்தப்பட்டவற்றை மறக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தான், நான் தான் காலமாக இருக்கின்றேன் என்பதை மறந்துவிட்டு சஃபரா அது அப்படித்தான், ரபியுல் அவ்வலா இது இப்படித்தான் என்ற தீர்மானத்திற்கு நாம் வருகின்றோம் என்றால் அப்பொழுது ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வை மறந்தவர்களாக நாம் மாறிவிடுவோம். வல்ல ரஹ்மான் அத்தகைய நிலையிலிருந்து நம் அனைவரையும் காத்து அருள் புரிவானாக. ஈமானை செம்மைப்படுத்தி வாழக்கூடிய நல்ல நசீபை தருவானாக. ஈமானிய வாழ்க்கையை வாழக்கூடிய பெரியார்களோடு அல்லாஹ் நமக்கு தொடர்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளையும் சீர்படுத்தி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.